உங்க மருமவ வீட்டை விட்டு போய் இன்னையோட நாலு நாள் ஆகுது. பார்த்துக்கிடுங்க, நகை தான் முக்கியமா.
சரி விடு, நீயும் அந்த பெட்டியை கொடுத்தும் அழமாட்டுக்க.
நகைக்காக தான் வந்து வீட்டில் இருக்கனா இருக்கவே வேண்டாம், அங்கேயே இருக்கட்டும். அவிய அம்மா வீட்டில் இருக்கட்டும். மகராஜா சாப்பிட்டியாப்பா?
ஏழு மணி தானே சித்தி ஆகுது. நான் சாப்பிட பத்து மணி ஆகும்.
நேரத்தோடி சாப்பிட்டு படு. இப்ப பொங்கல் வருது பத்தியா, நாளைக்கு வீட்டெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு ஆள் கூட்டு வாப்பா.
ஆ சரி சித்தி, பெயிண்ட் எதுவும் அடிக்கணுமா?
போன வருஷம் தான் பெயிண்ட் அடிச்சுது, இன்னும் மூணு வருஷம் போட்டோம். பெயிண்ட்லாம் அடிக்க வேண்டாம், வீட்டை சுத்தம் பண்ண மட்டும் ஆள் கூட்டு வா, சரியா? அப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா நான்வெஜ் எதுவும் சேர்க்கக்கூடாது பொங்கல் முடிகிற வரைக்கும். அது நம்ம குடும்ப வழக்கம்.
ஐயோ அப்படியா? அப்ப வெளியே எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாமா? வீட்டுக்கு மட்டும் சாப்பிடக்கூடாதோ?
ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தானே வரணும். அதனால ஒரு பத்து நாளைக்கு கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்துக்கிடுங்க.
ஆ சரி சித்தி.
ரூமுக்கா போற?
ஆமா சித்தி.
சரி, நேரத்தோடி சாப்பிட்டு பாடு.
ஆ சரி.
சரி வாங்க, மணி ஏழாயிட்டு, சாப்பிட்டு உறங்குவோம். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போகணும்.
ஆ சரி டி.
மது பாவம், அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போச்சு. என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லவே இல்லை. ரிசல்ட் என்னவா வேணாலும் இருக்கட்டும், பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, மது மேலே உள்ள அன்பு மட்டும் எனக்கு என்றைக்குமே குறையாது. நகைக்கு தானே இவ்வளோ அக்கப்போரு. அம்மா ரூம்ல இருந்து களவாண்டு அதை எடுத்து கொடுக்க போறேன். நான் ஒரு மாதிரி கிறுக்கன்னு தெரிஞ்சும் மது என் கூட கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தா. அதனால அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது. மது எவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கா, நல்ல பிள்ளை, அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது. நகைப்பெட்டி எடுத்து அவட்ட கொடுத்துருவோம். அம்மா நல்லா தூங்கிட்டா, அந்த பெட்டி எடுத்துட்டு போயிடுவோம். நகை ரூம்ல தான் பெட்டி இருக்கு.
பனிமலர் அழகானவள், செல்லம்மா அன்பானவள், வடிவு குரங்கானவள்.
எந்த நேரமும் தூக்கத்தில் நம்மளை ஏசிக்கிட்டே இருக்காரு. கேளுட்டு பையன், கீழே இறங்கி படம்.
அடிக்கடி நகை பிரச்சனையை வச்சு வச்சு சண்டை போட்டுட்டு நான் வாரேன். எனக்கே பிடிக்கல, நான் ஏன் தான் இப்படி இருக்கேனோ. வாழ்க்கையில இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பத்தி யோசிக்காம இந்த நகைக்கே நான் ஓயாம சண்டை போடுறேனே.
ஏன் மது, மது,
சொல்லுங்க அண்ணி.
உங்கள் அண்ணன் புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காரு, திங்க வாரியா?
எனக்கு பசிக்கல அண்ணி.
இங்கே நைட்டு பத்து மணி வரை வச்சு பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் எடுத்து தின்றுவேன் பார்த்துக்கோ. நீ என்கிட்ட வருத்தப்பட்டுக்கிடாத சரியா?
ஆ சரி அண்ணி.
என்ன டீ சரிங்க, புரோட்டா திங்க வரலையா?
பசிக்கல அண்ணி.
சரி நான் போய் திங்க போ. புரோட்டானா போதும், நான்லாம் எவ்வளோ கவலை இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு போய் தின்னுட்டு வந்துடுவேன். இது வெறும் மெண்டலு.
ஹாஸ்பிட்டல்ல என்ன ரிசல்ட்டுன்னு ஆரியா கேட்கவே இல்லை. ஏன் இப்படி இருக்காரு அக்கறையே இல்லாம?
மது, மது.
ஏங்க ஏங்க நீங்க வந்துட்டீங்களா?
மது சாரி மது, இந்த இந்த நகைக்கு தானே இவ்வளோ பிரச்சனை, இந்த வச்சுக்கோ.
ஏங்க எனக்கு இது வேண்டாங்க.
நான் கோவமாலாம் கொண்டு வரல, சந்தோஷமா தான் கொண்டு வந்திருக்கேன். எங்க அம்மா உனக்கு தாரம் தாரன்னு ஏமாத்திக்கிட்டே இருக்கு, அதை கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு கொடுக்க போகுது. உன் மனசு கஷ்டமா தானே இருக்கும். இந்தா வச்சுக்கோ.
ஏங்க வேண்டாங்க. ஏங்க அந்த பிரெக்னன்சி ரிசல்ட்டுக்காக தான் வந்து நிக்கீங்களாங்க?
அது என்ன இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைம்மா, நான் எதா இருந்தாலும் ஏற்றுக்கிடுவேன். என்னாச்சு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு?
எங்க குழந்தை எதுவும் இல்லைங்க.
பரவாயில்ல மது, நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை. நீ அதை நினைச்சு ஒன்றும் கவலைப்படாத. அப்படியே உனக்கு கண்டிப்பா அவசரமா நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு நீ நினைச்சினா நம்ம ஒரு நல்ல டாக்டரை போய் பார்ப்போம், சரியா? இந்த நகையை வாங்கிக்கோ.
வேண்டாங்க, இதை வீட்லயே கொடுத்துருங்க. உங்க அம்மா எப்படி கொடுத்தாவோ? ஏன் வேண்டாங்க, இதுக்கு தானே அழுதுட்டு கிடந்த. இல்லம்மா, நகைக்காக நான் அழலம்மா, என்னை இப்படி ஏமாத்துறாங்களேன்னு தான் அழுதேன்.
எங்க அம்மாலாம் தரல, நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
தயவு செஞ்சு வச்சிருங்க, வேண்டாங்க. நான் இனிமே இந்த நகையை பத்தி பேசவே மாட்டேன். அவங்க யார்கிட்டனாலும் கொடுத்துட்டு போட்டோம்.
நல்லா யோசிச்சுக்கோ. அப்புறம் இன்னொருக்கா இதே மாதிரி எங்க அம்மா யாருக்காட்டையாவது இந்த பெட்டியை தூக்கிட்டு போய் நிற்கும், நீ திருப்பியும் வீஞ்சிட்டு வரக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
இல்லைங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. வேண்டாம், அவங்க யாருக்குனாலும் கொடுக்கட்டும். நான் உங்களை உண்மையா நேசிக்கிறேங்க. ஏம்மா, நான் இப்பமே அவர் கூட வீட்டுக்கு போறேம்மா. ராத்திரி எட்டு மணி ஆயிட்டா இப்ப எதுக்கு போற? இருந்து காலையில போ. நான் போறேம்மா. அப்படியா மாப்பிள்ளோய், அப்ப வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க.
அத்தை, நானும் அதுவும் வெளியே தட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போறோம்.
ஆஹா சரி சரி, எப்படியோ சமாதானம் ஆனா சரிதான். சரி போயிட்டு வாட்டி. அப்பாட்டையும் பாபாண்ணட்டையும் சொல்லிருமா.
உன் புரோட்டா எனக்கு தானே.
சாப்பிட்டுக்கோங்க அண்ணி.
நீங்கள் போயிட்டு வாங்கோ.
வாங்க போலாம். மாப்பிள்ளோய் பெட்டியை மூடிட்டு போங்க. எவனாவது களவாணி பையன் பின்னாடி இருந்து மண்டையில ஒரு போடு போட்டு நாங்க தூக்கிட்டு ஓடிட போறான். அப்புறம் உங்க அம்மா நாங்க தான் எடுத்தோம்னு சொல்லிட போறாவோ.
என்னைய எவன் அடிக்க முடியும் பாருங்க, ஜிம் பாடி நாலு குத்து விட்டேன்னா செத்து கிடப்பான்.
இருந்தாலும் ஒரு ஆளை நாலு பேர் சுத்து போட்டானோன்னு என்ன செய்ய முடியும்? ஆ, கை காலை கட்டி போட்டு நகையை தூக்கிட்டு ஓடிடுவானுவோ. பத்திரம் மூடி கொண்டு வாங்க. இப்படிதான் தெரு நடுவே திறந்துட்டு வந்தீர் போல. எத்தனை நகை விழுந்துதோ போங்க.
இல்லத்த, இங்க வந்து தான் திறந்தேன்.
கவனம் கவனம், கார்ல தானே வந்தீரு?
இல்ல பைக்ல தான் வந்தேன்.
சரி சரி, கவனமா போயிட்டாங்க. எம்மா போயிட்டாரேன், அண்ணி போயிட்டாரேன்.
ஆ போயிட்டு வா, ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஆயுஷ்மான் பவனி.
வெறும் மென்டல் தெரியுமா? சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போடுவா, அப்புறம் புருஷன் பின்னாடி ஓடுவா. அம்மா மாமியாக்காரி என்ன சொல்ல போறாளோ.
வடிவு பட்டிலாம் அப்ப சும்மா ஆளு தான் டெரராக பேசிட்டு கிடக்கும். சரியான கோமாளி அது.
சரி, நம்ம சாப்பிட்டுட்டு உறங்குவோம்.
ஏட்டி உமா, போ பனிமலர் பாட்டிட்ட போயிட்டு ஒரு பத்து லிட்டர் பால் சொல்லிட்டு வா.
அது கொள்ள விலைலாம் விற்கும். பாக்கெட் பாலை வாங்கிட வேண்டியதானே?
சொன்னதை செய்யி, இல்லைன்னா மூஞ்சில மிதிச்சு போடுவேன்.
ஏன் எப்ப பார்த்தாலும் என்னைய கண்டாலே கண்ணுல காண விட மாட்டேக்க? பல்லழகா.
ஏன் பல்ல கிண்டல் அடிச்சுட்டு இருக்கியோ?
ஆமா, உன் பல்ல பார்த்தா மனசன் கஞ்சி குடிக்க மாட்டான். தெரிஞ்சு நான் கெட்டுனம்ல, எனக்கு நல்ல வேணும்.
இன்னைக்கு அடிக்க கூடாதுன்னு பார்க்கேன். மரியாதையா போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துரு.
இவன் பெரிய இவன், இவனும் இவன் மோரையும்.
நடந்து போவாத, ஓடு.
கடவுளே, இந்த கன்றாவியான மூஞ்ச கெட்டிட்டு ராத்திரிலாம் ஓடுவேனே. வரும்போது இப்படியே ஓடிட்டே பாலை கொண்டு வரேன். அம்பட்டும் செந்தட்டும்.
எதிர்த்து எதிர்த்து பேசாத, சீக்கிரம் போயிட்டு வா.
போறோம்ல பல்லா.
என்ன இன்னைக்கு யாரையும் காணோம், அடுப்பு எரியுது.
இப்போ ஒரு காப்பியை போடு.
வாங்கண்ணே, நீங்க வந்தாதான் டீ கடையே நிறைஞ்சிருக்கும்.
கடையில் பேப்பர்லாம் வாங்கி போடு. டீ கடைனாலே பேப்பர் இருக்கணும்.
இங்கிலீஷ் பேப்பரா ஹிந்தி பேப்பரா?
ஆ, தெலுங்கு பேப்பரு, தமிழ் பேப்பர்ப்பா.
சரிண்ணே சரிண்ணே. இவரு தான் ரெகுலராக நமக்கு வர்ற கஸ்டமர். சரி போய் டீயை போடுவோம். சூடாக இருக்கு காப்பி, இனிப்பு கரெக்டாக இருக்கு. இந்தாங்கண்ணே.
குடிச்சு பார்த்து தார.
அது ஒன்றும் இல்லைண்ணே, காலையில் ரெண்டு மூணு பேர் வந்துட்டு இனிப்பு இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ஒரே சண்டைண்ணே. அதான் நம்ம ஆள்ல நீங்கள் தினமும் வருவீங்களே, உங்களுக்காக குடிச்சு பார்த்தேன்.
மெண்டல் பயல, எ- எச்சி பண்ணி தருவியோ?
நமக்குள்ள என்னென்ன இருக்கு?
நமக்குள்ள என்ன இருக்கா? நீ என்ன என் பொண்டாட்டியா? அவ கொடுத்த காப்பியை நான் குடிக்க மாட்டேன். ஆளை பாருங்க போ, எனக்கு வேண்டாம்.
போட்டாச்சு, பத்து ரூபா கொடுங்க.
பத்து ரூபாவும் கிடையாது, அஞ்சு ரூபாவும் கிடையாது. என் பொண்டாட்டி தான் சொல்லுவாள், அந்த டீ கடையிலே அந்த நாத்தம் பிடிச்ச கிளாஸ்லேயே போய் குடிச்சிட்டு கடையும்னு. கரெக்டாக தான் இருக்கு.
என்ன மாணிக்கம், நில்லுங்க. தேவையில்லாம வ- என்கிட்ட வம்பு வைக்காதீங்க. நான் ராத்திரியோட ராத்திரியா முட்டை ஓதி வச்சிருவேன் வீட்டு வாசல்ல.
எப்பயாவது எடுப்பான், பத்து ரூபாய்க்காக முட்டையை ஒதிருவான் போலயே. செய்வன பைய. கீரு, நாளைக்கு வரும்போது பத்து ரூபா தந்துருந்தேன். இப்போ பேக்கெட்டில் துட்டு இல்லை, முட்டையை கிட்டே வச்சிடாதப்போ.
முட்டை மந்திரம் தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உமா ஒரு காசுக்கு ஆக மாட்டா.
பாட்டியோ, யோ பாட்டியோ.
Buck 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 buck.
எம்மா, இதுக்கு கண்ணளவும் தெரியாத பாட்டியோ.
செண்பகத்தை காணும், எங்க போனா? மாட்டிட்டா. வா, ம், கெட்டி போடுவோம் வா.
நான் மாடு கிடையாது, என்னைய விடுங்க.
மெலிஞ்ச மாதிரி இருக்கேட்டி செண்பகம், வா.
எம்மாடி, ராத்திரி மாட்டு தொழுவத்துல கெட்டி போட போகுது.
காலையில் நாலு மணிக்கு பால் கறக்க ஆரம்பிச்சிருவேன்.
அட கடவுளே.